தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் நடத்தும் பெற்றோர்களை கொண்டாடுவோம். தமிழ்நாட்டில் கல்வி கற்கும் அனைத்து குழந்தைகளுக்குமான அப்பா, அனைத்து பெண் குழந்தைகளுக்குமான ஒற்றை நம்பிக்கை, நலத்திட்டங்களால் கல்வியை ஒளிரச் செய்யும் ஒரே விடியல் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலில் மதுரையில் நடைபெற்ற பெற்றோர்களை கொண்டாடுவோம் முதல் மண்டல மாநாடு. இரண்டாவதாக மலைக்கோட்டை மாநகர் திருச்சியில், மூன்றாவதாக அவ்வைக்கு நெல்லிக்கனி தந்த அதியமான் கோட்டை உள்ள தருமபுரியில், நான்காவதாக கொங்கு தமிழ் கொஞ்சி பேசும் கோயம்புத்தூரில், ஐந்தாவதாக தற்போதைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சீரோடும் சிறப்போடும் கலந்து கொண்டு வெற்றி முத்திரை பதித்த காஞ்சி மாநகரில், ஆறாவதாக வீரம் விளைந்த பூமியான திருநெல்வேலியில் தற்போது ஏழாவது மண்டல மாநாடாக எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ பசிப்பிணி போக்கிய வள்ளலார் பிறந்த கடலூர் மாவட்டத்தில் குழந்தைகளின் பசி அகற்றிட உலகமே போற்றும் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் லட்சக்கணக்கான பெற்றோர்கள் ஆசிரியர்களோடு கலந்துரையாடி பங்கேற்கிறார். பெற்றோர் ஆசிரியர்களுக்கான மாநாடு என்றதும் முதல் பெற்றோராக, முன் உதாரணமாக, தாயுமானவராக நானே வருவேன் என்ற பெருமிதத்துடன் வருகை தரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் புதுமை பெண்களும் தமிழ் புதல்வர்களும் பெற்றோர் ஆசிரியர்களும் நன்றி பெருக்கோடு சங்கமிக்கும் இனிய இம்மாநாட்டிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். நாள் 22/2/2025 சனிக்கிழமை. இடம் ஜெயப்பிரியா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, திருப்பெயர், விருத்தாச்சலம், கடலூர் மாவட்டம். வாருங்கள், இது நமக்கான மாநாடு. கூடுவோம், கொண்டாடுவோம்.